கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மூன்றாவது முறையாக எம்எல்ஏ ஆனவர் விஜயதரணி. எம்பி வசந்தகுமார் மறைந்ததை அடுத்து கன்னியாகுமரி லோக்சபா தொகுதி இடைத்தேர்தலில் விஜயதரணி போட்டியிட முயற்சித்தார். ஆனால் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்துக்கு அந்த இடம் வழங்கப்பட்டது. அவரும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அன்று முதல் அவர் கட்சி தலைமை மீது அதிருப்தியில் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த முறை கன்னியாகுமரியில் தனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டுமென்று விஜயதரணி காங்கிரஸ் மேலிடத்தை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் வசந்துக்கே மீண்டும் சீட் வழங்குவது போல் பேசப்படுவதால் விஜயதரணி கடும் அதிருப்தியில் இருந்து வந்தார். கடந்த சில நாட்களாக டில்லியில் முகாமிட்டிருந்த அவர் பாஜகவில் இணைவார் என்று கூறப்பட்டது. ஆனால் அந்த கருத்துக்கு விஜயதரணி எதிர்ப்போ ஆதரவோ தெரிவிக்காமல் இருந்து வந்தார். இந்த சூழலில் நேற்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் விஜயதரணி பாஜகவில் இணைந்தார். கட்சி தாவல் சட்டத்தின் கீழ் அவரை எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவுக்கு காங்கிரஸ் சட்டசபை தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் விஜயதரணியே தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுக்கு அனுப்பி வைத்துள்ளார்.